தமிழ் சினிமாவின் பிதாமகன் பாக்யராஜ் சார் அவர்களுக்கும் மற்றும் இந்த சபையில் உள்ள அனைவருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். அக்பர் சார் அவர் சும்மாவே ஒரு அஞ்சு ஆடிட்டர் வேலையை ஒருத்தராக பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் எப்படி படம் எடுக்கிறாருன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, அவருடைய கணக்கு பல தயாரிப்பாளருடைய கணக்குகள் அவர்கிட்ட இருக்கு. மீதி சினிமாவில் இருக்கிற பல ஆர்டிஸ்ட் கணக்கும் அவர்கிட்ட இருக்கு. எல்லா கணக்கும் எப்படி ஏறிட்டு போகுது, எவ்வளோ தயாரிப்பாளர் கணக்கு இறங்கிட்டு போகுதுன்றது தெரிஞ்சும் படம் எடுக்க வர்றாரு. இது எப்படின்னு அதுவும் புரியல. ஆனால் ரொம்ப தைரியமான ஆள் சாமி அவர். அதனால் அவருடைய தைரியத்துக்கு முதல்ல அவருடைய பாராட்டுக்கள். அதே மாதிரி இந்த இடம் வந்து ரொம்ப நாளாக வந்து ஃபங்க்ஷனுக்கு ஷூட்டிங் கொடுக்காம இருந்தாங்க. அதை எப்படியோ வடிச்சு பிடிச்சி வாங்கியிருக்காரு. நீங்கள் கொடுத்த ஆரம்பம் பல சிறிய படங்கள் நீங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப பட்ஜெட்டில் பண்ண முடியுங்க, ரொம்ப காஸ்ட் கம்மியாக இருக்கும். அந்த வகையில் இந்த இடத்த வாங்கி கொடுத்ததுக்காகவும் அக்பர் சாருக்கு ஒரு நன்றி. eleven திரைப்படம் நிச்சயமாக ராட்சசன் போல ஒரு பெரிய வெற்றி அடையும் என்று அந்த படம் பார்க்கும்போது அந்த படத்தை நம்ம ஞாபகப்படுத்துகிற அளவுக்கு ஒரு நல்ல படமாக ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி நவீன் சந்திரா ஒரு wonderful actor, very well proved, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டர். அவருக்கு தமிழில் வந்து ஒரு சொ- மிகப்பெரிய என்ட்ரி இந்த படம் கொடுக்கும்னு I wish. அது மாதிரி அந்த படத்தோட டைரக்டர் லோகேஷ், எல்லாத்துக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். முக்கியமாக இந்த படத்தின் விழா நாயகன், அவரை நம்பி சாங்கு தருவார் நம்பி ஷூட்டிங் போயிடலாம், ரீ ரெக்கார்டிங் முடிச்சு கூட முடிச்சிருவார் நம்பி நம்ம ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணலாம். Such fastest economic friendly lovely music director. அவருக்கு இந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடையணும். Love you Imman sir always. மொத்த டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. Thank you.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். இந்த அழகான விழாவுக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஒரு ஒரு பயணத்தை ஆரம்பிக்கும் போது ஒருத்தர்கிட்ட ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு வேகம், ஒரு வெறி எல்லாமே இருக்கும். அவங்க கூட பயணிக்கும் போது அதெல்லாம் நம்ம நம்மளுக்கும் ஒட்டிக்கும். அந்த மாதிரி அவரோட பயணத்தை ஆரம்பிக்கிற லோகேஷோட விழா இது. ஸோ I'm very happy லோகேஷோட முதல் படத்தில் எனக்கும் வாய்ப்பு தந்ததுக்கு. Thank you so much Imman sir, you the star of the night. உங்களை பற்றி சொல்லவே வேண்டாம். மேபி மெலடி சாங் ஆகட்டும், இல்லை ரேப் சாங் ஆகட்டும், இல்லை குத்து சாங் ஆகட்டும், அது எல்லாமே நீங்கள் பண்ணியிருக்கீங்க. And so many beautiful beautiful songs நீங்கள் தந்திருக்கீங்க. இதுலேயும் ரொம்ப அழகான சாங்ஸ் அமைச்சு தந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அக்பர் சார் இங்கே எங்கேயோ இருந்தார், எங்கே இருக்காருன்னு தெரியல. பட் அக்பர் சாரோட ஒர்க் பண்ணுறது எந்த ஒரு ஆர்டிஸ்டுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு விஷயம். ரொம்ப நல்லா பார்த்துக்குவாரு. ஸோ அவரோட டீமில் ஒரு பாகமாகிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
And all of my co actors, ஒருத்தரை மட்டும் சொல்ல தெரியல, ஏன்னா நான் அந்த படம் பார்த்துருக்கேன். Everybody has done an amazing job. But இங்கே வந்திருக்கிற எல்லாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லணும். ரேயா, அமேசிங் ஜாப். உங்களை சில நேரங்கள்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. You had one of the best roles. Rithvika, I told you நான் உங்கள் பெரிய fan. Very very convincing job. Thileepan, amazing performance. And Naveen, a fan. I'm I'm a fan of yours. இதுலேயும் கலக்கி இருக்கீங்க. அவ்வளோ ரெஸ்ட்ரெயின்டா ஒரு விஷயத்த கூட வெளியில விடாம எப்படி எல்லாத்தையும் உங்க ஃபேஸுக்கு பின்னாடி தான் எல்லா எமோஷன்ஸும் ஓடும், அது அவ்வளோ அழகா பண்ணியிருக்கீங்க. ஆஹ் ரொம்ப ரொம்ப அழகா. All of us all of us நாங்கள் நல்லா மெனக்கெட்டு இருக்கோம். படத்தை பத்தி நான் அவ்வளோ சொல்ல மாட்டேன், சொன்னா என்ன உதைப்பாங்க, அதனால நான் அதை பத்தி சொல்ல மாட்டேன். ஆஹ் இதோட சக்ஸஸ் மீட்ல வந்து படத்தை பத்தி நிறைய பேசலாம். பட் thank you again இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்ததுக்கும், eleven மாதிரியான அழகான ஒரு ஒரு படத்துல எனக்கு பார்ட்டிஸ் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
இதுக்கு பேசாமல் நிக்கிலே ஆங்கர் பண்ணிருக்கலாம். அந்த மேடம் ஆங்கர் நல்லா தானே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இத்தனை இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அக்பர் சாரோட முகத்துக்கும் அழகர் சாமியோட முகத்துக்காக தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். டோட்டல் சினிமா இண்டஸ்ட்ரியோட ஆளுமை அத்தனை பேர் இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்பர் சார் இதுக்கு முன்னாடி எடுத்த ரெண்டு படமும் நல்ல தரமான படம் எடுத்திருக்காரு. நிச்சயமா இந்த படமும் அந்த லிஸ்ட்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. Director music director Imman sir சொல்லவே வேணாம். எனக்கு நானும் ஒரு கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன். ரொம்ப சத்யஜித் சார் சொன்ன மாதிரி ப்ரொடியூசருக்கு தரமான ஒரு மியூசிக் டைரக்டர். அப்புறம் அந்த படம் வெற்றி பெற வேணும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். eleven இந்த படத்தை பற்றி எனக்கு ஃபஸ்ட்டு சொன்னது வந்து அக்பர் சார். அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி சவுண்ட் டிசைனர் ராஜா கிருஷ்ணன் சார், புஷ்பா, அர்ஜுன் ரெட்டிலாம் பண்ண நம்ம ரங்கஸ்தலம் நேஷ்னல் அவார்டு வாங்கின ராஜ் ராஜா கிருஷ்ணன் சார் என்ன சொன்னார், அந்த படம் பார்த்துட்டு உடனே ஃபோன் பண்ணார். படம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, இந்த படம் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இதில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே, படத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண ஆக்டிங்கில் இந்த musician Imman sir, thank you. <laughs> And I wishing everyone all the best. கண்டிப்பாக ஒரு இன்னொரு லொக்கேஷன் வந்திருக்காரு சினிமாக்கு. அண்ட் கண்டிப்பாக எல்லாருமே வந்து நான் சொல்ல ரஷஸ் பார்த்தேன், ரஷஸ் நான் சார் எடிட் பண்ணி ஃபுட்டேஜ் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன் ஒர்க் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த படம் வந்து நிச்சயமாக ஒரு சின்ன படங்கள் ஓடினா இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் நம்புகிறேன். அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது அழகர் சார், அவங்க எல்லாருக்குமே ரொம்ப very very pioneer and know the market. கண்டிப்பாக கொண்டு போய் மக்கள்கிட்ட கரெக்டாக சேர்த்துருவாங்க. இங்கே எல்லாருமே சார் சொன்ன மாதிரி இங்கே எல்லாரும் வந்ததுக்கு காரணம் அக்பர் சார் தான். ஸோ அக்பர் சார், டெஃபினெட்லி இந்த படம் வந்து உங்களோட இன்னொரு சக்ஸஸ் கேட்பார். Thank you.
Sorry Naveen, sorry Naveen, I didn't mention you. Naveen is an amazing actor. நான் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு amazing actor. Welcome to Tamil cinema once more and good luck.
Tamil கொஞ்சம் தான் தெரியும், ஃபுல்லாக தெரியாது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் கோயம்புத்தூர்லேயே பிறந்து வளர்ந்தவ. So I know Tamil very well. So it all started in twenty twenty two. நாங்கள் வந்து யூசிஎல் ஆண்டர்சன் ஸ்கூலில் படிக்க போயிருந்தோம். அந்த டைமில் வந்து we were doing a deep research on O T T. ஓடிடியில் எப்படி வந்து சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் மாறப்போகுது, what is a trend, அதெல்லாம் கற்றுக்கும் போது தான் we learn something which is trend breaking and path breaking. So Akbar sir பற்றி சொல்லவே வேண்டாம். One of the most hard working person, my dearest friend, and really give him a big round of applause, because இந்த ஏஜ்ல கூட if someone is active, touch wood, he is the person who's always been there. Sir வந்து நான் மூவி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, let's do some marketing ஐடியான்னு பார்த்தோம். The movie is fantastic. Two hours of non-stop entertainment. I didn't know even a minute, and all of you have acted so well. And uh, அப்புறம் என்ன சொன்னார்னா, மேம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து uh, ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நம்ம பண்ணல இந்த படத்துக்கு, நீங்கள் என்ன சொன்னாலும் okay. And trust me, I think God has been kind to me. ஏன்னா இந்த பிளாட்ஃபார்மில் இந்த கம்யூனிட்டியை லான்ச் பண்ணுறது not only in India, in globe, we are the first people, and you will see what is going to happen in next two minutes. Can we have the first slide, please? So first time ever, community building. Can you have the next slide? The changing landscape of cinema. Cinema ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ it's not audiences who are old, Gen Z, they all want audience interaction, they want star interaction. எல்லாருமே ஃபாஸ்ட்டாக பார்க்கணும், இமீடியட்டாக பார்க்கணுன்ட்டு ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. And they want to be a part of something which is going to not be on internet, but something which is on their phone so that they can keep scrolling and learning more about it. Next slide, please. From passive audiences, they've got to active audiences. நான் ஏன் இந்த பார்க்க படம் பார்க்கறதுக்காக வரணும்? What is that is there in the movie? I can tell you one thing, uh, seventeen years நான் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமோ அதை மார்க்கெட் பண்ணி அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோட ரிவ்யூ வருது, அதோட டபுள் கஷ்டம்னு நினைக்கிறேன். ஆடியன்ஸ் வருவாங்களா இல்லையான்னு சொல்றதே is another big challenge. So we're trying to address the challenge. The next slide. The traditional marketing. Digital மீடியால என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு போஸ்டர் போடுவீங்க, எல்லா மீம்ஸ் பேஜ் எல்லா இடத்துல வரும், and this will go on. It will be just at a scroll, nothing, no data, nothing is found out, plain over. So just because of uh, sir and his, uh, I can tell you a beautiful thing. If an auditor acknowledges, that means it's gone well <laughs> on the right space. And I think he did that for me and supported me at my times. So what we have got for sir, the next slide, is Click Now.
Click நவுல என்ன ஆகும்னா, just click this, uh, Syed, if you can, Syed and Harsh, my teammates. It'll go directly to a landing web page for you all, where you can see live updates immediately, and you can see a WhatsApp automation there. Then the next slide, people join in the WhatsApp automation. They find it. Welcome to eleven. Start talking to them. Production, you can give whatever autograph things you want to do, posters, whatever you do. Can anyone guess uh, how many members will join this group? Any idea, any number? நான் ஒரு சின்னதாக டாக்குமெண்ட்ரி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். டுவெல்த் அன்னைக்கு I'm releasing. My community already has thirty thousand people. Thirty thousand people, and my ticket price is two triple nine. It's online. I've already sold five hundred and twenty tickets. Before even seeing what the movie is, the community respected the effort and saw how it goes. So welcome to eleven, and then next. இன்னைக்கு இருக்கிற டீனேஜர்ஸ் பீப்புள் எல்லாத்துக்கும் என்னன்னா, இமீடியட்டா ஒரு அக்னாலஜ்மெண்ட் கிடைக்குமா, அந்த அக்னாலஜ்மெண்ட் கிடைச்சா எப்படி இருக்கும்? That's the next thing. So that's how we have designed the entire eleven movies uh, concept, where everybody accepts. You will be notified on when the ticket booking is open, which theaters, which is near you, what kind of uh, cinema, what kind of time, எல்லாமே before it comes on the paper or anything, instantly. Isn't it good? It's a different and a great thing to go. So the regular movie posters are these. Next slide. But here we are. Technologies plus cinema is the future, because உங்க கம்யூனிட்டி ஒரு ஹீரோக்காக உங்களை அக்செப்ட் பண்ணிடுச்சுன்னா, நாளைக்கு இந்த படம் மட்டும் இல்லை, சாரோட ஸ்டுடியோல இருந்து எந்த படத்தோட டிமாண்ட் வந்தாலும் we can ask a question and tell them, do you want to watch it again? Reviews.
இனிய நாள் இது. eleven திரைப்படத்தின் முன்னோட்டத்தையும் பாடல் காட்சிகளையும் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய திரையுலக முன்னோடிகளே, பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை தமிழ் வணக்கத்தின் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அக்பர் சாருடைய திருமகன் அஜ்மல் அவர்கள் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். மிக சிறப்பான முறையில், சீரியமான முறையில், மிக உன்னதமான முறையில் இந்த படம் வெளிவரும் என்பதற்கு அத்தாட்சி தான் இந்த ட்ரெய்லர். இருக்கையின் நுனியில் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக படத்தை இயக்கியிருக்கிறார். ஒளிப்பதிவு பிரமாதமாக ந- இருக்கிறது. இசை இமான் சொல்ல வேண்டியதே இல்லை. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய், செவியிலே செந்தேன் மழை, புவியிலே இமானின் சங்கீத அலை என்ற அளவுக்கு மிக சிறப்பான முறையில் நேர்த்தியான முறையில் பயிற்றிருக்கிறார். அக்பருக்கு இது ஒரு மூன்றாவது மகுடமாக இது விளங்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப வருஷம் கழித்து இந்த ஒரு அட்மாஸ்பியரில் வந்து மியூசியம் தியேட்டரில் வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து நான் அட்டன் பண்ணுறேன். இந்த விழாவுக்கு நாயகன் வந்து நிச்சயமாக மிஸ்டர் இமான் சார், என்னுடைய நெருங்கிய நண்பரும் இல்லாமல் என்னை ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி மியூசிக் டைரக்டர். எனக்கு எப்படி வந்து இளையராஜா சார் ஒரு கண்ணே கலைமானே கொடுத்தாரோ அதே மாதிரி நீங்கள் கண்ணானே கண்ணே கொடுத்தீங்க. இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சது. என் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்கவே மாட்டேன். இந்த படத்தில் சாங்ஸ் எல்லாம் கேட்டேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இங்கிலீஷ் சாங்கு. அதே மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க, அதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் வந்து ஹீரோவை பற்றி பேசணும். ரியல் ஹீரோ நவீன். நவீன் வந்து ஒரு எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட். அவரை இன்னும் நம்ம வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணணும். ஏன்னா ரொம்ப திறமசாலி. அவர் பட்டாசுல நடிக்கும் போது நாங்கள் வந்து அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணோம், இது வந்து இந்த கேரக்டருக்கு உங்களோட ஃபிசிக்கை நல்லா டெவலப் பண்ணணும்னு சொன்னோம். அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்தோம். அதுக்கு பிரகாரம் அவர் வந்து ஒர்க் ரொம்ப கடினமாக உழைச்சி அற்புதமாக பண்ணி கொடுத்தாரு. Is a very good artist. Definitely will work together in the future. All the best to you and your co-stars, everybody. And of course director பற்றி நான் கட்டாயம் சொல்லணும். நான் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஷார்ட்டு ஃபியூ ஷார்ட்ஸ்லேயே இது ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு Rakesh. I think you done a wonderful job. And வந்து என்னென்னா it depends, எந்த ஸ்கூல்லேருந்து வராருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இவர் வந்து இவர் சுந்தர் சி சார்ட்டேருந்து வந்திருக்காரு. அண்ட் டெஃபினட்டாக ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி டைரக்டராக இருப்பார். ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரெய்லரும் சரி, சா சாங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் cinematographer Karthik, very well done Karthik. I wish you all the best. Thank you. And I have to specially thank Mister Akbar and his children for inviting me for this lovely function. Thank you very much, and I wish the team the best.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஆஹ் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஆஹ் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஆஹ் இந்த படம் வந்து ஆஹ் ஒரு நிச்சயமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு த்ரில்லரான ஒரு என்கேஜிங் என்கேஜிங்கான ஃபிலிமாக இருக்கும். இந்த படம் நிச்சயமாக எல்லா ஆடியன்ஸுக்கும் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியல.
Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படத்தில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆல்ரெடி இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நான் சில நேரங்களில் சில மனிதர்கள் படம் பண்ணியிருந்தேன். அதுக்கு நல்ல ரிவ்யூஸ் அண்ட் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தாங்க எல்லாரும். கண்டிப்பாக இந்த படமும் கிரேட் சக்ஸஸ் ஆகணும். நீங்கள் வாழ்த்து வந்த அனைவருக்கும் நன்றி. அண்ட் என்னுடைய ப்ரொடியூசர் அக்பர் சார் அண்ட் ரியா அவர்களுக்கு என்னோட ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much.